ஏன்னா இன்னைக்கு வந்து விழாவாரி எழுதலை, மொத்தமாக இருந்து மட்டும் தானே. அது ஒன்று லேசாக வெளியே கொஞ்சம் இடம் இருக்குல்ல, சிஓ வர்றாரு, அவர் வர்றாரு. இதில் வந்து ஒரு குழந்தை நோய் போட்டு
எத்தனை மணிக்கு திரும்ப ரிட்டர்ன் வருவீங்க?
தர்காவுக்கு தர்கா பார்த்துங்க.
ஏன்னா 5 மணிக்குள்ள கீழே இறங்கிடும்.
சமயம் இல்லை.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், இது நீ கொண்டு வந்து குறையும் பிடிக்குதுன்னு.
ஆமாம், குரங்கு பிடிங்கி தின்றாம மட்டும்.
பேக்கில் மாட்டீங்களா? இவர் பேக்கில் மாட்டீங்களா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு,
பேக் செக் பண்ணுங்க.
செக் பண்ணியாச்சு.
வணக்கம் சார். திருப்பரங்குன்றம் மந்தோசில் திருப்பரங்குன்றம் வரைக்கும் 2 மணிக்கு வரைக்கும் வரும்போது வரேன் சொல்லிட்டு போங்க. ஆ ரைட்டு, திருப்பரங்குன்றம். இல்லை, உங்களுக்கு தான் 6 சார். லேடிஸு 3, ஜென்ஸு 3 எழுதிட்டு சார். ஆ சரி sir. Number,
Phone number
door number, கதவு நம்பரு,
டோர் நம்பர், கதவு எண், உங்க வீட்டு அட்ரஸ்,
உங்கள் டோர் வீடு கதவு
TV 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 Trivandrum.
உங்க வீடு address.
கதவு கதவு நம்பர்.
PC PC போடணும் അവിടെ. பிசி அப்படியா இருக்கு. பிசி
அப்படியா? பிசியா? பிசி
77 /373
77 பார்.
3.
ஆ தெரு பேர் டோர் நம்பர் வந்துட்டுங்க.
வாரு விளாகம், வாரு விளாகம்,
ஆ பாருங்களாக
பீமாப்பள்ளி, பீமாப்பள்ளி,
பீமா பீமா பள்ளியா? பீமா பள்ளி.
திருவாண்டம்,
Trivandrum.
Thiruvananthapuram, Kerala.
Cell number sir.
பையன்
ஏம்மா உங்க பையன் காட்டுங்க.
வயசு
33.
3 வயசு. அப்பா பேர்
எம் அனந்தப்பன்.
ஆ
அனந்தப்பன். 33B Kandasamy.
Door number
தூத்துக்குடியா பக்கத்துலையா?
33.
தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்.
ஆ
Kandasamipuram, Thoothukudi 2.
இந்த ஒரு இடத்துல கொஞ்சம் ஸ்டெப் இல்லாமல் இருக்கும், பாறையில் ஏறி போனால்.
என்ன தூத்துக்குடியா? சொல்லுங்க.
மேலே டாப் வரைக்கும் போயிட்டீங்களா? டாப் பண்ணிட்டு வரைக்கும் என்ன பேர் கொடுத்தீங்க?
ராஜா.
ராஜா. எந்த ஏரியா சொன்னீங்க? திருச்சி.
தெரிஞ்சுக்கா சார்?
தந்தி டிவியில் ஃப்ளாஷில் ஓடிக்கிட்டு இருக்கோம் நேராக. டக்கு எதை நீங்கள் மறைக்கிறேன்னு சொல்றீங்களோ அது வந்து லைவ் ஆகும்.
லைவ் சார், லைவ் இல்லை.
லைவ் இல்லை, வரும் 1 மணி.
நீ திருப்பூரில் வந்தனால பரபரப்பு தான்டா. சென்னையில் இருந்தால் அங்கே பரபரப்பு.
டைம் லைனில் இருந்துகிட்டே இருக்கணும் நானே.
ஆ ஏன்னா வீடு அங்கே தான்டா இருந்துச்சு.
இந்த தானே இருக்கு வீடு, திரும்ப தானே வீடு.
இங்கே வந்துட்டீங்களா? அப்போ அங்கே தாத்தா வீடோ?
ஆ, அது தாத்தா பிறக்கிற சரி, கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கட்டி கொடுக்கணுமா கொடுத்துருவோம்.
பேர் சொல்லுங்க.
1039. 174. 74.